தமிழில் இந்த ஒரு பத்து வருடத்துக்குள்ள மிகப்பெரிய ஹிட் அடித்த ஒரு நாவல் அப்படின்னா அது velpari நாவல் தான். ஆனந்த விகடனில் தொடர்கதையாக வந்த அந்த நாவலை அந்த தொடர்கதையாகவே படித்து மிகப்பெரிய அளவில் சிலாகிச்சாங்க ரசிகர்கள், கொண்டாடி தீர்த்தாங்க. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா அந்த நாவல் வெளியாகி சில வருடங்கள் வந்து ஆயிடுச்சு. அப்போது இதை படித்த பல பேர் நான் வந்து படமாக எடுக்க போகிறேன், பாகுபலி எல்லாம் ஓரமாக போ, இந்த velpari வந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிலாகிச்சு வந்து வேள்பாரியை கொண்டாடினாங்க. குறிப்பாக நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரே வந்து velpari நாவலை படிச்சிட்டேன், படித்து மூணு பாகங்களாக நான் ஸ்கிரிப்டே பண்ணிட்டேன், என்னுடைய அடுத்த படமே அதுதான், ஆயிரம் கோடி பட்ஜெட் அப்படின்னு ரொம்ப தெளிவாக எல்லா பேட்டியும் சொன்னார். ஆனால் வேள்பாரியை யார் எடுக்க போகிறார்? நிஜமாவே இப்போ சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா அப்படின்னு சந்தேகம். இன்னொரு பக்கம் அட்லி அல்லு அர்ஜுன் வச்சு எடுக்கிற ஒரு படம் வேள்பாரியோட சாயல் ஃப்ளாஷ்பேக்கில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வருது. இது மாதிரியான ஒரு நேரத்தில் தான் velpari நாவலோட வெற்றி பெருவிழாவை கொண்டாடுறாங்க நம்ம ஆனந்த விகடன் குழுமத்தார். இதில் சீஃப் கெஸ்ட்லாம் யார் யார் அப்படின்னா, முதல் தலைமை சீஃப் கெஸ்ட் யார் தெரியுமா? நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth. ஏன் இந்த நாவலுக்கான வெற்றி பெருவிழா அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு லட்சம் பிரதிகளை தாண்டி இந்த நாவல் போயிட்டு இருக்கு. ஸோ அதை கொண்டாடும் விதமாக தான் இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. ஜூலை பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கலைவாணர் அரங்கத்தில் வந்து இந்த விழாவை கொண்டாடுறாங்க. இதில் rajini மட்டும் இல்லை, பிரம்மாண்ட இயக்குனர் shankar வந்து கலந்துக்கிறாரு. அப்புறம் உதயச்சந்திரன், நடிகை ரோஹிணி, அதுக்கப்புறம் நம்ம நீயா நானா கோபிநாத் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. மிக முக்கியமாக வரவேற்புரை பா சீனிவாசன், ஆனந்த விகடன் குழுமத்தார், அப்புறம் எழுத்தாளர் இந்த வீரயுக நாயகன் வேள்பாரியின் எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் எம்பி அவரும் வந்து கலந்துக்கிறாரு. அவர் தான் நாயகனேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த நாவலை நீங்கள் படிச்சிங்களா? படிச்சிருந்தா இந்த நாவலை எந்த தமிழ் இயக்குனர் படமாக எடுத்தால் நல்லா வரும், எந்த ஹீரோ நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.